Siragadikka Aasai சீரியலோட நாளைய promo. எப்படியோ விஜயா வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே பரதநாட்டிய கிளாஸை ஆரம்பித்து வச்சுட்டாங்க. என்னதான் பரதநாட்டிய கிளாஸை ஆரம்பித்தாலும் அதில் கற்றுக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட் வரணும் இல்லையா? யாருமே வரவே இல்லை. ஸோ கிளாஸை ஓப்பன் பண்ணி வச்சு யாராச்சும் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயாவோட ஆசை என்ன அப்படின்னா, ஒரு மாதத்தில் குறைஞ்சது நூறு பேரையாவது வந்து பார்த்திங்கன்னா தன்னோட டான்ஸ் கிளாஸில் சேர்த்தரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பையன் கூட வந்து பார்த்திங்கன்னா சேர்றதுக்கு வரவே இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா, என்ன இங்கே புதுசாக கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கீங்களா பரதநாட்டிய கிளாஸு அப்படின்னு கேட்டு வராரு. உடனே விஜயா இருந்துக்கிட்டு ஆசை ஆசை, ஆமாம் ஆமாம், எங்கே உங்கள் பையனை சேர்த்து விட்றீங்களா இல்லை பொண்ணை சேர்த்து விட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு என் பையனையும் பொண்ணையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்து விடணும்? நீங்கள் இங்கே டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்ததுனால இங்கே கமர்ஷியல் பிளானாக மாறும். உடனே கரண்ட் பில்லு வந்து பார்த்திங்கன்னா மாற்றணும், மூணு மடங்காக கரண்ட் பில்லு கட்டணும் நீங்கள் அப்படின்னு நம்ம விஜயா தலையில் குண்டை தூக்கி போடுறாப்புல. விஜயா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.